எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பாசிப்பருப்பில் ஒரு சூப்பரான ஒரு பாயசம் செய்ய போகிறோம். ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த மெஷரிங் கப்லேயே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான சுவையில் நீங்கள் செய்யலாம். இதுக்கு நான் வந்து வெல்லம் 2 கப் எடுத்திருக்கேன். தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன், கடைசியாக வந்து ரோஸ்ட் பண்ணி போடுறதுக்கு. அப்புறம் வந்து கொஞ்சம் கேஷ்யூநட்டு, அப்புறம் வந்து உலர்ந்த திராட்சை எல்லாம் 10-15லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இந்த அளவுகள்லாம் வந்து இந்த பருப்பு இதெல்லாம் இந்த பாயசம் வந்து ஒரு 6 பேர் வரைக்கும் இதை வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்லாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு குடிக்கலாம், அந்த மாதிரி வரும். வெல்லம் வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1.5 கப்லேருந்து 2 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நீங்கள் 2 கப்பு சேர்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இனிப்பாக இருக்கும். இப்போது நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பருப்பை வந்து நான் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் கழுவாமல் கூட நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறமா கழுவலாம். அது எப்படி வேணாலும் செய்யலாம். இப்போ நான் வந்து அடுப்பை வந்து நான் பற்ற வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து இதில் பாசிப்பருப்பு நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம்தான் அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சு நீங்கள் வந்து வதக்கணும், அதாவது வறுக்கணும். பருப்பு வந்து கொஞ்சம் வாசனை வரணும், அவ்வளோதான். வாசனை வந்துச்சுனாலே நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிட்டு குக் பண்ண வேண்டியதுதான். ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் வதக்குனா போதும். இப்போது நம்ம வந்து வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் நெய் ஊற்றி ஒரு தோசைக்கல்ல நான் வந்து நட்ஸ் எல்லாம் நான் இப்போ வறுக்க போகிறேன். முந்திரி பருப்பு ஒரு 10லேருந்து 15 எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியமாக ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் கொஞ்சம் மீடியமாக அதை வறுத்துடலாம். கொஞ்சம் நிறம் மாறினாலே போதும். இப்போது உலர்ந்த திராட்சையை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சு சமைங்க. மொதல் அடுப்பு நல்லா ஹையாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சிம் பண்ணோன்னா எல்லாமே ஈவனாக வந்து அது அப்படியே வந்து ஃப்ரை ஆகும்.
இப்போ எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். உலர்ந்த திராட்சையெல்லாம் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும் அப்படிங்கிறது தேவை கிடையாது. இப்போது எல்லாமே ரெடி. இப்போ அடுத்து பருப்பு நம்ம வந்து சிம் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இதுக்கு தண்ணி வந்து ஒரு கப்புக்கு ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இன்னும் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். 2.5 கப்பு நான் சேர்த்துருக்கேன் தண்ணி. ஒரு கப்புக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துட்டு பருப்பை வந்து தண்ணியில் நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. நம்ம வறுத்ததுனால அது அடியில் வந்து அடிப்பிடிக்கும், அதாவது அடியில் வந்து பிடிச்சிருக்கும். அதனால் எல்லாமே நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமான ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணக்கூடாது. இப்போ அதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் வச்சுட்டு அடுப்பை மீடியமாக வச்சுருக்கேன். மீடியமாகவே அது வந்து ஒரு 2 விசிலுக்கு குக் ஆகட்டும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஜவ்வரிசியை நம்ம வந்து அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அது ஊற வச்சுட்டேன். ஊறின ஜவ்வரிசியை வந்து ஒரு பால் பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதுக்கு கொஞ்சம் ஜவ்வரிசிக்கு மேலே கொஞ்சம் தண்ணி வரணும். அதாவது ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, போதுமானதாக இருக்கும். 1.5லேருந்து 2 டம்ளர் சேர்த்துட்டு நல்லா வந்து குக் பண்ணுங்கள். அது அப்படியே வந்து நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதம் மாதிரி வரணும். இந்த மாதிரி அது வந்து நல்லா திக்னஸ்ஸாக நல்லா குக் ஆகிருக்கும். இந்த மாதிரி குக் ஆனோடனே கஞ்சி மாதிரி நல்லா திக்காக கண்ணாடி பதம் மாதிரி குக் ஆனோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது ஜவ்வரிசி நமக்கு தயாராகிருச்சு. அடுத்து இங்கே விசில் வந்துருச்சு, 2 விசில் வந்துருச்சு மீடியமான ஃப்ளேமில். இப்போது இதை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் வந்து நம்ம அரைக்கணும். அதுக்கு தேங்காய் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப் அளவுக்கு தேங்காய், அதுக்கு ஒரு 4 ஏலக்காய், 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதுக்கு தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி பால் எடுக்கிறேன். இதை வந்து வடிகட்டி நல்லா வந்து ஒரு திக்கான பால் எடுத்துருங்க. இதுக்கப்புறம் இன்னொன்று பேட்சாக இதை போட்டு நம்ம தேங்காவை நம்ம அரைச்சிடலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வேணும், அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது இன்னொன்று பேட்சாக அரைச்சிட்டேன், அதையுமே வந்து வடிகட்டியாச்சு. இப்போது தேங்காய் பால் ரெடி. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பருப்பு வறுத்து வேக வச்சுட்டோம். அடுத்து நட்ஸை வந்து வறுத்தாச்சு. அடுத்து ஜவ்வரிசி ரெடி பண்ணோம். இப்போது தேங்காய் பால் ரெடி. இப்போ அடுத்து எல்லாமே கலந்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், சூப்பராக வந்து பாயாசம் தயாராயிரும். இப்போ நம்ம வந்து பருப்பை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குக் ஆகிருக்கும். கொஞ்சம் வந்து முழுசு முழுசாக வந்து லைட்டாக தெரியணும். எல்லாமே கலக்கும்போது அது அப்படியே நல்லா சேர்ந்த மாதிரி வந்துடும். இப்போ நான் வந்து வெல்லம் தூள் வந்து ஒரு கப்பு இப்போ சேர்த்துருக்கேன்.
இப்போ வந்து இன்னும் ஒரு அரை கப்பு நான் சேர்க்குறேன். 2 கப் அளவுக்கு நீங்கள் வெல்லம் தூள் நீங்கள் சேர்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இனிப்பாக இருக்கும். மண்டை வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா பாகு காய்ச்சி தான் சேர்க்கணும். அதுவும் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு நீங்கள் வெல்லம் எடுத்துட்டு ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு பாகாக காய்ச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போது நட்ஸ் எல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதுவும் நீங்கள் வந்து இந்த பாயாசம் பண்ணி சூடாக சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். அதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஜவ்வரிசியை நான் சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசியை அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசியெல்லாம் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு திக்னஸாக இருக்கும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் அது வந்து ஹீட் ஆகட்டும். இதுக்கு இன்னும் கடைசியாக வந்து இன்னும் ஒரு 2 பொருள் சேர்க்கணும். நல்லா பாருங்கள் பாயசம் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆற ஆற வந்து பார்த்திங்கன்னா இன்னும் திக்காயிட்டே இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக வந்து சுக்கு பொடி சேர்க்குறேன். சுக்கு பொடி சேர்த்தோம் அப்படின்னா வெல்லம் வந்து ஒத்துக்காதவங்களுக்கு வாய் வந்து போகாமல் இருக்கும். இப்போ இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன் வாசனைக்கு. உங்களுக்கு சுக்கு பொடி வேணாம் அப்படின்னா அதை நீங்கள் சேர்க்க வேணாம். வாய் வெந்து போகாமல் இருக்கிறதுக்கு தான் சேர்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி பபுள் மாதிரி நல்லா கொதி வந்தோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பாயாசம், பருப்பு பாயாசம் தயார் பண்ணியாச்சு. இது ரொம்ப சுவையாக இருக்கும். என்னைக்காவது வந்து ஸ்வீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பாயாசம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். நான் ஷேர் பண்ண இந்த பாயாசம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.